ஹாய், இப்போ நம்ம ப்ரெட் ஆம்லெட் சாப்பிட வந்திருக்கோம். நம்ம ஊர் ஸ்பெஷல்னு ஒரு கடை வச்சுருக்காங்க, வாங்க பார்ப்போம். இது கடைக்குள்ளே இப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. பார்ப்போம் ப்ரெட் ஆம்லெட் எப்படி இருக்குன்னு. இவர் தான் கடையினுடைய ஓனர், மாஸ்டராகவும் இருக்கிறாரு. காய் ஃபுல்லாக நறுக்கி பழகிட்டார். இவர் வந்து கடையினுடைய எம்டி. சரி, ரொம்ப தள்ளியே இருப்போம். ரெடி பண்ணுறாங்க. முட்டையை எடுத்து உடைக்கிறாரு, ஊற்றிட்டாரு. பாலை எடுத்து போட்டார். அடுப்பு பற்ற வச்சிட்டாரு. தலைவர் ஆனியன் எடுத்து விட்டு அலாசுறாரு. நீங்கள்லாம் வீட்டில் இப்படி போடுவீங்களான்னு தெரியாது, பார்த்து கற்றுக்கோங்க. இதுலேயே எத்தனை வெரைட்டி தம்பி இருக்குது இதில்?
மூணு வெரைட்டி.
மூணு வெரைட்டி இருக்காமாப்பா. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு டைம் சாப்பிட்டேன். வந்து இந்த கடைக்கு வந்து ப்ரெட் ஆம்லெட் சாப்பிட மறந்துடாதீங்க. ஆம்லெட் போடுற மெத்தட்லேயே தான் ஊற்றுறாப்புல. ஒத்தக்கூரையில் இப்படி ஒரு மெத்தடு வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ரைட்டு, இவர் தான் மாஸ்டரு. ஆம்லெட் வேகுது, மேலே ப்ரெட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ரெண்டு முட்டை போட்டிருக்காரு. மேலே ப்ரெட்டு பிரித்து வச்சுருக்காரு. ப்ரெட் ஆம்லெட் சாப்பிட்ணுன்னு லோக்கலில் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணேன். இங்கே தான் ப்ரெட் ஆம்லெட் போடுறாங்க. ப்ரெட்டுக்கு மேலே ஒரு சீஸ் மாதிரி ஊற்றுறாங்க. இதை அப்படியே உள்ளே வச்சுட்டு ஊற்றிட்டாங்க. செம்மையாக ரெடி பண்ணுறாங்க. பார்த்தாவே பாதி பசி ஆயிரும் ஆறிரும். அந்த அளவு வந்து நல்லா இருக்குது. ரைட், அதுக்கப்புறம் அப்படியே திருப்பி மடித்து ரெடி பண்ணுறாங்க. ஓகே, ரெடி ஆயிடுச்சு. எங்க நம்மளும் ரொ ப்ரெட் ஆம்லெட் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. நம்மளும் சாப்பிடுவோம் வாங்க.
ரெடி ஆயிடுச்சா? அண்ணனுக்கு பிரெட் ஆம்லெட் ஆசை காட்டி ஏமாற்றிட்டாங்க.